ஜங்களில் ஒரு குறும்புக்கார சிம்பாஞ்சி வாழ்ந்து கொண்டிருந்தான். பல்வேறு விலங்குகளின் நடுவே இருந்த அவன் இரவில் பேய் போல் மிரட்டி, சில சமயங்களில் அவர்களின் உணவை மறைத்து தொந்தரவு செய்யும் பழக்கமுடையவனாக இருந்தான். ஒருநாள் ஆற்றருகில் நடந்து கொண்டிருந்தபோது சிம்பாஞ்சியின் கண்கள் ஒரு நீண்ட கோலின் மீது விழுந்தது. இந்த கோல் மிகவும் அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறது. இதை நான் வைத்துக்கொள்கிறேன். இது எதற்காவது பயனாக இருக்கலாம் என்று சிம்பாஞ்சி நினைத்தான். அந்த கோலை மரத்துடன் கொண்டு வந்து அதை பயன்படுத்தி சிறிய விலங்குகளை அடிக்கத் தொடங்கினான். பிறகு அவன் களைத்து கோலை தலையடியில் வைத்து தூங்கினான். தூங்கும் பொழுது அவனுக்கு பெரிய டிராகன்கள் அவனை துரத்தி வருவது போன்ற கனவு வந்தது. என்னை சாப்பிடாதீர்கள், எனக்கு உயிரை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினான். ஆனால் டிராகன்கள் அவனை விடவில்லை. சில நேரம் தப்பி ஓடிய பின் திரும்பி பார்த்தபோது ஒன்றும் இல்லை என்பதைக் கண்டான். சிம்பாஞ்சி நிம்மதியுடன் தரையில் உட்கார்ந்தவுடன் திடீரென்று தரையில் இருந்து சில கைகள் வெளியே வந்து அவனை பிடித்தது. என்னை காப்பாற்றுங்கள், நான் எதையும் செய்யவில்லை, ஏன் நீங்கள் என்னை கொல்ல பார்க்கிறீர்கள் என்று கத்தினான். இவற்றையெல்லாம் பார்த்து சிம்பாஞ்சி ஒரு நேரம் எழுந்து கண்களை திறந்தபோது மற்ற விலங்குகள் அவனைச் சுற்றியிருந்தன. நீ மிகவும் கூச்சலிட்டாய், கனவுகளிலேயே பயந்து ஓடுகிறாயா என்று அவர்கள் கேட்க சிம்பாஞ்சி தன் கனவை பற்றி சொன்னான். மறுநாள் மீண்டும் சிம்பாஞ்சி ஒரு பெரிய மற்றும் பயங்கரமான டைனோசாரை கனவில் பார்த்து பயந்தான். டைனோசார் அவனை அடிக்கப் போகும் நேரத்தில் என்ன ஆச்சு? எழுந்திரு என்று குதிரை ஒன்றின் குரல் கேட்டது. சிம்பாஞ்சி விழித்து கொண்டான். அவன் தன் கனவுகள் பற்றி குதிரைக்கு விளக்கினான். குதிரை சிம்பாஞ்சியிடம், நீ சமீபத்தில் என்ன செய்தாய் என்பதை முழுவதுமாக சொல்லு என்று கேட்டது. சிம்பாஞ்சி அந்த கோல் எடுத்தது மற்றும் அதன் மூலம் செய்த தவறுகள் அனைத்தையும் கூறினான். அதற்கு கோல் திடீரென்று பேசத் தொடங்கியது. நீ என்னை நெருங்க கூடாது, நான் உன்னை ஒரு நாள் கொன்று விடுவேன் என்று சிரித்தது. இதை கேட்ட சிம்பாஞ்சியும் குதிரையும் உடனே அந்த கோலை முறியடிக்க முயன்றனர். இறுதியாக கோலை முறியடித்த பின் அனைத்து விலங்குகளும் நிம்மதியாக வாழத் தொடங்கினார்கள். கதை மோரால்: தவறான விஷயங்களை பயன்படுத்துவது எப்போதும் தீமையை தரும். நல்லவற்றை பயன்படுத்திக் கொள்வதும் ஒற்றுமையாக வாழ்வதுமே வாழ்க்கையின் செல்வம்.